Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 B 7327 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு, BS4 வண்டி. இந்த வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி எல்லாமே சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. HP cancel கூட பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம். டயர் கண்டிஷன் எல்லாமே வண்டியில் வந்த கண்டிஷன் தான். உங்களுக்கு FC 20 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லையுமே செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலுமே நேரில் போய் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, ஆர்சியில் இருக்கிறதும் சேஸ் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. இந்த வண்டி நம்ம நேரில் தான் இப்போ எடுக்கிறோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். தொட்டியெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்த் வண்டியோட ரேட் வந்து 6 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் வந்து நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாம். உங்கள் ட்ராக் எல்லாம் கிளியராக இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 5 to 5.25 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 60-70,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். உள்ள இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. BS4 வண்டி. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வரும் 46,600 தான். கம்பெனி ரெக்கார்டு தான், கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் நேர்லேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு நம்ம கிளியராகவே கொடுத்துருவோம். வண்டியை நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரையல் பார்த்தாவே பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்து 4 போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு, 2018 BS4, ரெண்டே ஓனர் தான். இப்போ 20 மாதம் FC, 8 மாதம் இன்சூரன்ஸ், ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து 4 போல்ட் வண்டியில் BS4ல் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.